உறவுகளுக்கு இனிய வணக்கம். நான் கலாநிதி வன்னியூர் செந்தூரன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருடம் பிறந்திருக்கிறது. இந்த வருடம் ஒரு சுகமான, மகிழ்ச்சிகரமான, ஒரு நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்கின்ற வருடமாக எல்லோருக்கும் அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல எங்களுடைய தாந்தோன்றீஸ்வரனை நான் வேண்டிக் கொண்டு, இன்று என்னுடைய உறவுகளுக்காக சில தத்துவார்த்தமான என்னுடைய கருத்தியல் நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்த எண்ணுகிறேன். அண்மை காலங்களாக எங்களுடைய வெகுசன ஊடகப் பரப்புகளிலும் பேசப்பட வேண்டிய விடயங்கள் எவ்வளவோ இருக்க, நாங்கள் ஆவணப்படுத்தப்பட வேண்டிய விடயங்கள் எவ்வளவோ இருக்க, எதிர்மறையான சிந்தனைகளும் அதே போல இந்த உதவி செய்கின்ற ஒரு கோட்பாடு தான் இங்கே பரவிக் கொண்டிருக்கிறது. உதவுதல், மற்றவர்களுக்கு உதவுதல் என்கின்ற ஒரு அந்த கருத்தியல் பெரிய அளவிலே செல்வாக்கு பெற்ற ஒரு கருத்தியலாக இருக்கிறது. இது தொடர்பாக சற்று நான் யோசிக்க வேண்டிய இடத்தில் நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த பதினோரு வருடங்களாக, அதாவது வந்து வன்னியில் யுத்தம் முற்று பெற்று பதினோரு வருடங்களாக உதவி செய்து கொண்டே இருக்கிறார்கள். இன்றும் ஏழைகள் இருக்கிறார்கள், இன்றும் பிரச்சனை இருக்கிறது. ஆகவே நாங்கள் உதவி செய்த இடத்தில் எங்கே பிழைவிட்டோம்? இதை பல்வேறு தரப்பினர் செய்கின்றார்கள். கலைஞர்கள் கையில் எடுத்திருக்கின்ற ஆயுதம் உதவி செய்தல், கலைஞர் என்று சொல்லிக் கொள்பவர்கள் கையில் எடுத்திருக்கின்ற ஆயுதம் உதவி செய்தல், இந்த முகப்புத்தக போராளிகள் கையில் எடுக்கின்ற ஆயுதம் உதவி செய்தல், அரசியலில் தாங்கள் முனைப்பு காட்ட எண்ணுபவர்கள் கையில் எடுக்கின்ற ஆயுதம் உதவி செய்தல். இதுபோல இன்று சில ஊடகங்களும் ஊடகப் பணியை விட்டுவிட்டு உதவி செய்தல் என்ற அந்த கருத்தியலை கையில் எடுத்திருக்கிறார்கள். நான் கேட்கின்றேன், பதினோரு வருடங்களாக எல்லோரும் உதவி செய்கின்றோம். இது தனிப்பட்ட ரீதியில் யாரையும் நான் சுட்டிக்காட்டி நோகடிக்க விரும்பவில்லை. ஏன் எங்களுடைய மக்களினுடைய வாழ்வியல் நிலைமை மாறவில்லை? தமிழர்கள் பிச்சைக்கார கூட்டமா? எந்த நேரம் கையேந்தி கொண்டிருக்க வேண்டும் என்று ஏன் எதிர்பார்க்கின்றீர்கள்? ஆகவே இந்த பதினோரு வருடங்களாக நாங்கள் உதவி செய்து கொண்டே இருக்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் என்னத்தை கண்டார்கள், என்ன மாற்றத்தை கண்டார்கள் என்ற போது எங்களுடைய உதவியில் எங்கோ தவறு இருக்கிறது, எங்களுடைய கருத்தியல் சிந்தனையில் எங்கோ தவறு இருக்கிறது. இதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இங்கே பிச்சைக்காரர்களே இல்லை, பிச்சைக்காரர்களே இல்லை, பிச்சை எடுத்து வாழ்ந்ததாக வரலாறே இல்லை. அப்படி இருக்கிற போது இப்போது அதே வளம், அதே நிலம், அதே உடைமைகள், அதே மனிதர்கள் அப்படியே இருக்கிறோம். இன்னும் எங்களுக்கான பொருளாதாரத்தை ஈட்டக்கூடியதான நெருக்கடியேற்ற நிலைமை இன்னும் இருக்கிறது. ஆகவே எப்படி இந்த நிலைமை இங்கே உருவானது? ஆகவே எங்களுடைய உதவி செய்கின்ற இடத்தில் நாங்கள் எங்கோ ஒரு தவறை நாங்கள் விட்டிருக்கின்றோம் உறவுகளே. அதில் பல விடயங்கள் இருக்கிறது. இப்ப அண்மை காலங்களாக கல்விக்கான உதவி என்று சொல்கிறார்கள். அது உதவி செய்கின்ற நிலைமை நல்ல நிலைமை இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். இன்னொருவனுக்கு உதவுகிறது. அதை வந்து வெகுசன ஊடகங்களில் தெரியப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார்கள். தெரியப்படுத்துகின்ற பலர் சொல்லுகின்ற பதில், இதை பார்த்து இன்னும் நாலு பேர் உதவி செய்வார்கள் என்றுதான். அதில் இருக்கின்ற உண்மை தம் தன்மையை நான் மறுக்கவில்லை. அந்த கருத்தியலில் இருக்கின்ற உண்மைத்தன்மையை நான் மறுக்கவில்லை. அதற்காக உதவி என்கின்ற ஆயுதத்தை கையில் வைத்திருக்கின்ற பெரும்பாலானவர்கள் புலம்பெயர் தேசத்திலிருந்து நிதியை வசூலிப்பதற்காக கையில் தங்களுடைய ஆயுதங்களை பயன்படுத்துகிறார்கள். உதவி என்கின்றது அது எப்படி என்றால், நான் தனிப்பட்ட ரீதியில் யாரையும் சுட்டிக்காட்டி பேச மாட்டேன். ஏனென்றால் அவரவருக்குரிய சுயமரியாதை எனக்கு முக்கியம். அந்த கீழ்த்தரமான வேலையை நான் செய்ய மாட்டேன். உதாரணத்துக்கு ஒரு பாடசாலை மாணவனுக்கு ஒரு நூறு பேருக்கு கற்றல் உபகரணங்கள் கொடுக்கிறோம். பாடசாலை கல்வி இலவசம். இங்கே கற்றல் உபகரணம் கொடுத்து தான் அவர் படிக்கணும் இல்லை, ரைட்? அப்ப ஒரு ஆளுக்கு மூவாயிரம் ரூபா படி நூறு பேருக்கு கொடுக்குறோம். அப்ப நூறு பேருக்கு கொடுக்கிற போது அது ஒரு மூன்று லட்சம் ரூபா காசு. ஆனால் அவருக்கு அந்த மூவாயிரம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் சென்று சேர்கின்றனவா என்று அங்கே உதவி செய்கின்றவருக்கு தெரியாது. இது எப்படி நான் உங்களுக்கு தத்துவார்த்தமாக சொல்வதென்றால், ஒரு கொப்பியினுடைய விலை நூற்றி அறுபது ரூபாய் என்றால் அடித்த விலை அது கம்பெனியில வந்து அந்த நிறுவனத்துல வந்து டிஸ்கவுண்ட்ஸ் பண்ணி ஒரு நூறு ரூபாய் கூட பெற்றுக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். ஆகவே ஒரு கொப்பியில் ஒரு ஐம்பது ரூபாய் இருந்தால் கூட, அதை இடையில் நின்று செய்கின்ற அந்த தரகருக்கு ஐம்பது ரூபாய் இருந்தால் கூட ஆயிரம் கொப்பி விற்கின்ற போது, ஆயிரம் கொப்பிகளை மாணவர்களுக்கு கொடுக்கின்ற போது கொப்பிகள் போய் சேர்ந்து விடும். ஆனால் ஐம்பதாயிரம் ரூபாய் இவர் உழைத்து விடுவார். ஆகவே நிறைய சேவையாளர்கள் என்று சொல்வார்கள், அதுபோல அந்த அவர்களுக்கும் போய் சேர்ந்து விடும். கொடுத்தவரும் பேசாமல் இருப்பார், வாங்கினதுக்கும் தெரியாது, அது சும்மா வாங்குது. என் என்னுடைய கேள்வி, இப்படியான பல பல தவறுகள், பல திருகுதாளங்கள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுபோல ஊடகங்கள் கூட தாங்கள் சேவை செய்வதாக காட்டித்தான் தங்களை ஒரு பிரபலமானவர்களாக நினைக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் ஒரு கேள்வி இருக்கிறது. நான் நேர நேர பேசுவோம், யாருக்கும் பயமில்லை, அது வேற பிரச்சனை. அப்ப என்னிடம் ஒரு சில கேள்வி இருக்கிறது என்னென்றால், எங்களை இந்த கையேந்திர நிலைமையில வச்சவன் ஆடுறாப்பா. பதினோரு வருஷமா எங்கட பிரச்சனையை தீர்க்க முடியல. பிச்சைக்காரர்கள் இருக்கிற வரையில் தான் வள்ளல்களுக்கு இங்கு வேலை உண்டு. பிச்சைக்காரர்கள் இருக்கிற வரையில் தான் வள்ளல்களுக்கும் வேலை உண்டு. ஆகவே எங்களை இந்த பிச்சை எடுக்கிற நிலைமையில் வைத்தவனார் என்ற கேள்வி என்னிடம் நீண்ட காலமாகவே இருக்கிறது உறவுகளே. நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், இந்த அரிசி பொதியையும் கத்தரிக்காய் பாசலையும் அதே இதே உணவுப் பொதியையும் கொடுத்து எங்கட அவர்களை சோம்பேறியாக்காதீர்கள். இன்று எத்தனையோ நல்ல உள்ளங்கள் புலம்பெயர் தேசங்களில் இருந்து நிறைய உதவிகளை செய்கின்றார்கள். சிலர் அதை பவுண்டேஷனாகவே செய்கின்றார்கள். அவர்களை நான் தவறு சொல்லவில்லை. இன்று தனிப்பட்ட ரீதியிலே அங்கே இங்கே என்று பல சேவையாளர்கள் முளைத்து விட்டார்கள். எல்லா சேவையாளர்களும் ஒன்றாகுங்கள். ஒரு சமூக அந்தஸ்து உள்ளவர்களிடம் அதை கொடுத்து சரியான கணக்கோட இயங்குங்க. அல்லது இப்ப நீங்கள் ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய் சாமான் வாங்கி கொடுத்தவன் பொருளாதாரம் தீராது. அவர்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு செய்தாலும் அவர்கள் நிரந்தரமாக அந்த இடத்திலிருந்து மீள்வதற்குரிய வழியை செய்யுங்கள். இது ஒரு விடயம். கல்விக்கான உதவி என்று அஞ்சாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு படிக்கிற பிள்ளைக்கு கொப்பி புத்தகம் வாங்கி கொடுத்தா போல அது கல்வியில மன்ன முன்னேற்றம் வந்துடாது.
அது தெரியா விளங்குங்க. ஏன்னா நானும் வந்து ஆசிரியர் தொழிலில் நீண்ட காலமாக இருந்தேன். எங்கட சனம் வாங்கி கொண்டே இருக்கும் எல்லாத்தையும். ஆனால் அங்கே ஒரு முன்னேற்றம் வராது. உங்களோட காசும் வீண், எல்லாம் வீண். நீங்கள் பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அங்கே அவன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருப்பான். எந்த பெரிய குடும்பத்தில் இருந்தாலும் சில பேருக்கு வறுமை இருக்கு. பல்கலைக்கழகத்தில் இருக்கிற நூறு கிராஜுவேட்டை வெளியில நீங்க படிப்பிச்சு வெளியில எடுங்கோ, ஒவ்வொருத்தரும் பொறுப்படுத்து. ஏழுக்கு பிறகு பல்கலைக்கழக அனுமதி இல்லாம இருக்கிறவனை அடுத்த கல்விக்கான ஒரு காசை கட்டினாலும் எல்லாரும் உதவி செய்யறவர்கள் படிப்பீங்க. அந்த அரிசி மாச்சினி கொடுக்கறத நம்ம நிப்பாட்டுங்க. எங்கட சனங்கள் பிச்சைக்கார சமூகம் என்று வெளியில இருக்கிறவன் பார்த்து கொண்டிருப்பான் பதினோரு வருஷமா. என்னுடைய ஆதங்கம் இது, நான் தவறா நினைக்காதீங்க. அப்ப அவனை படிப்பிச்சு வெளியில எடுங்கடாப்பா. நாளைக்கு ஒரு நாலு தலைமுறை வெளியில வரும். ஏஎல் படிச்சு போட அவன் தவறான வழியில போற கிடையில அவனுக்கு அடுத்த கல்விக்கான ஒரு ஒரு பிரைவேட் கல்வி என்றாலும் அவன் கற்க கற்கிறதுக்கு வந்து ஒரு உந்து சக்தியா நீங்க இருக்கணும். இதுதான் உண்மையான உதவி. சமூக மாற்றம் என்றது இதுதான். ஒரு தொழில் நிறுவனத்தை உருவாக்கலாம். புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்கள் ஒரு தொழில் நிறுவனத்தை உருவாக்கி நீங்கள் உதவி செய்கின்றவர்களுக்கு உதவியை கொடுக்காதீங்க, வேலை வாய்ப்பை கொடுங்க, வேலை வாய்ப்பை கொடுங்க. அவர்களை கையேந்துகிற நிலைமையில் வைக்காதீர்கள். மீண்டும் சொல்கின்றேன், இங்கே கையேந்துகிறவர்கள் இருக்கிற வரையில் தான் வள்ளல்களும் இருந்து கொண்டே இருப்பார்கள். இங்கே அறவாசி உதவி செய்கிறவர்களுடைய நோக்கம் உள்நோக்கம் இல்லாமல் யாரும் இல்லை. புகழ் விரும்பிகள் என்று இங்கே ஒருவரும் இல்லை என்று சொல்ல இயலாது. எல்லாருக்கும் புகழ் ஆசை இருக்கிறது, எல்லா ஆசையும் இருக்கிறது, எல்லோரும் மானிடர்கள். ஆகவே உங்களுடைய காரணத்தை, நீங்கள் செய்கின்ற காரியத்தை தூர நோமாக தூர நோக்கமாக செய்யுங்கள். இன்னும் பத்து வருடங்கள் உதவி செய்து கொண்டுதான் இருக்க போறீர்களா? கையேந்துகிற சமுதமா சமுதாயமாகவே எங்களுடைய வன்னியில் இருக்கின்ற மக்கள் இருக்க வேண்டுமா? என்னிடம் சில கேள்வி இருக்கிறது. எங்கே பிரச்சனையோ, ஒரு காலில் ஒரு காயம் ஏற்பட்டு விட்டால் அந்த காயத்தை மாற்ற வேண்டுமே தவிர காயத்தில் வைத்துக் கொண்டிருக்கின்ற இலையானை கலைக்கின்ற வேலை செய்யக்கூடாது. என்னை பொறுத்தவரையில் எங்களுடைய சுயநலத்துக்காக, அதைவிட அவர்களுக்கு உதவி செய்கின்ற விடயங்களை நாங்களே உதவி செய்துவிட்டு விளம்பரப்படுத்தக்கூடாது. உதவியை பெற்றவர்கள் சொல்ல வேண்டும், அல்லது மற்றவர்கள் அதை அறிகின்றவர்கள் சுற்றவர்கள் சொல்ல வேண்டும். இது இன்று இதை ஒரு வேலையாக எடுத்து செய்கின்ற சமூகத்தில் அந்தஸ்தில்லாத பலரே திரிகின்றார்கள். இதற்கு அநியாயமாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற நல்ல எண்ணம் படைத்த எங்களுடைய உறவுகள் பலியாகின்றார்கள். இன்று இங்க இருக்கின்ற பலருக்கு நினைப்பு, வெளிநாட்டில் இருக்கிறார்களுக்கு மரத்துல காசு காய்க்குதாண்டு. அப்ப அங்க அட அடை சரியான ஒரு ஒரு கஷ்டமான சூழ்நிலையில அவன் வேற ஒரு தேசத்துல, இன்னொருவன் நாட்டுல, இன்னொருவன் மொழியில, இன்னொருவன் பண்பாட்டுல, இன்னொருவன் கலாச்சாரத்துல தன்னை ஏமாத்தி கொண்டு தன்னுடைய மண்ணுக்கு வரையலாம ஒரு கஷ்டப்பட்டு வாழ்ற ஒருதன் தன்னுடைய மண்ணில் இருக்கிற அந்த சிம்பதி என்று சொல்லுவார்கள், அந்த சிம்பதியை பயன்படுத்தி கொண்டு இங்க பல தவறுகள் நடக்கிறது. இதை கலைஞர்கள் என்று சொல்பவர்கள் அல்லது கலைஞர்கள் என்று சொல்லிக் கொண்டு திரிபவர்கள் எல்லோரும் இப்ப அரிசி பொதியோட வழிகிட்டனம், அரிசி பொதியோட செல்வியோட.
முதல்ல ஒரு கைக்கு கொடுத்தா மற்ற கைக்கு தெரியக்கூடாதாவா? நான் இந்த விஷயத்துல எதிரானால் ஒரு தடவை கொடுத்தா மற்றவனை தெரியப்படாது. அவனை கொண்டு சுயமரியாதை இருக்கு. ஆகவே அவனுக்கு முதல்ல பிரச்சனை தீர்க்கிற வழியை பாருங்க. நீங்க இட இட வந்து சொட்டு மருந்து கொடுத்துட்டு போவேணாம். இந்த பத்து பதினோரு வருஷமா நாங்கள் கையேந்தி கொண்டு நிக்கிறோம். எங்களோட சமுதாயம் ஏன் இப்படி நிக்குது? இந்த பிரச்சனையை தீர்க்க வேணும் முதல்ல. இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா வறுமை கோட்டுக்கு உட்பட்ட குடும்பங்களுக்கு அரசாங்கம் பார்த்துக்கொள்ளும். நீ அந்த பிள்ளைகளை வந்து வாழ்வியலை கல்வியை உயர்த்துறதுக்கு உயர்கல்வியை உயர்த்துறதுக்கு வழியை பாருங்க. இந்த கொப்பி வெஞ்சில் கொடுக்குற வேலைகள்ல இருக்கிற கன வேலைகள், அதே மாதிரி இந்த அரிசி பொதிகள், அரிசி பொதிகள் என்ன இருக்குன்னு பொன்சா பண்ணவருக்கு தெரியாது. அதுல எவ்வளவு டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்குதுன்னு அவருக்கு தெரியாது. ஆகவே இதே ஒரு தொழிலாக செய்து கொண்டிருப்பவர்கள், நான் தொடர்ந்தும் பேச இருக்கிறேன், தயவு செய்து நிறுத்த வேண்டும். எங்களை பிச்சைக்காரிடத்தில் தயவு செய்து நிறுத்தாதீர்கள். எங்களுடைய சமுதாயத்தை சோம்பேறிகளாக உருவாக்காதீர்கள். எதிர்வரும் தலைமுறையை உங்களை நோக்கி கையை நீட்டிக் கொண்டிருக்கின்ற ஒரு தலைமுறையாக உருவாக்காதீர்கள். தன்னுடைய சொந்த காலிலே சுயமாக உழைத்து வாழக்கூடிய வழியை செய்து கொடுங்கள். இது என்னுடைய ஒரு ஆத்மார்த்தமான, யாரையும் குற்றம் சுமத்தவில்லை. இன்று பல ஊடகங்கள் உதவி செய்கின்ற ஒரு கோட்பாட்டை வைத்துக் கொண்டே ஊடகம் இயங்குகிறது. ஊடகம் உங்களுடைய பணிகளை, ஊடக பணிகளை செவ்வனே செய்யுங்கள். தவறான செய்திகளை பிரசுரிக்காதீர்கள். ஆராய்வு செய்யாமல் அறிவார்த்தங்க அறிவு கட்டு பிரசுரிக்காதீர்கள். ஆகவே உதவி செய்வதற்கு செய்கின்றவர்களை தயவு செய்து குழப்பாதீர்கள். இப்படி எல்லோரும் உதவி செய்வதால் உண்மையாக உதவி செய்கிறவர்களுடைய நிலைப்பாடு இங்கே சரியான மோசமாக இருக்கிறது. ஆகவே தயவு செய்து என்னுடைய அன்புக்கினிய உறவுகள் இதை சரியாக புரிந்து கொண்டு எங்களுடைய மண்ணிலே நிரந்தர வறுமை ஒழிப்பு, நிரந்தர கல்வி மாற்றம் எல்லாம் ஏற்படுவதற்கு நிரந்தரமான தூர நோக்கமான திட்ட அடிப்படையிலான வரைவுகளை நாங்கள் சரிப்படுத்த வேண்டும். சில்லறைத்தனமான வேலைகளையும் சில்லறைத்தனமான வியாபாரங்களையும் சில்லறைத்தனமான விளம்பரங்களையும் விடுத்து இன்னும் ஒரு பத்து வருடத்திலாவது இங்கே ஒரு ஆரோக்கியமான பொருளாதாரத்திலும் கல்வியிலும் நிறைவு பெற்ற ஒரு தலைமுறை உருவாவதற்கு எல்லோரும் சேர்ந்து ஒரு ஆரோக்கியமான தளத்திலே பயணிக்க வேண்டும். உங்களுடைய உதவி செய்கின்றவர்களுடைய உண்மையான உதவிகள் சரியானவர்களை சரியான தளங்களை சென்றடைய வேண்டும். இது என்னுடைய அவா. உண்மையாகவே புலம்பெயர் தேசங்களிலிருந்து நிறைய கஷ்டத்தின் மத்தியில் உதவி செய்கின்ற அந்த உன்னதமான மனிதர்களுடைய சேவைகளால் இங்கே ஒரு தலைமுறையை வாழ வேண்டும். அதை நாங்கள் பிரித்து பிரித்து பகிர்ந்து கொடுத்து எல்லோரையும் பிச்சைக்காரர்களாக்க வேண்டாம். தயவு செய்து உங்களுக்கு கடனாளிகளாக நாங்கள் உருவாக்க முனைய வேண்டாம் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு, தயவு செய்து என்னுடைய கருத்தியல் யாரையும் பாதித்திருந்தால் மன்னிப்பு கேட்கின்றேன். என்றால் மன்னித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் வேறு நான் வேறு அல்ல. ஆனாலும் இன்று கலைஞர்கள் கலைஞர்களுடைய வேலையை செய்யுங்கள், ஊடகங்கள் ஊடகங்களுடைய வேலையை செய்யுங்கள். இந்த அரிசி பொதியோடு காவிக்கொண்டு திரிகின்ற நிலைமையையும் உங்களை எதிர்பார்த்து கொண்டு மக்கள் இருக்கின்ற சோம்பேறித்தனமான வாழ்வியலையும் முதலிலே நிறுத்துங்கள். உண்மையான பிரச்சனை இருக்கின்ற ஒருவருக்கு நீங்கள் உதவி செய்வதை விட அவருடைய அவருக்கு ஒரு சம்பளத்தை போட்டு ஒரு வேலையை எடுத்துக் கொடுங்கள். அவனுக்கு வேலை இல்லாதால தான் கஷ்டம் இருக்கிறது. ஆகவே வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுங்கள், அல்லது நீங்கள் வேலை கொடுக்கின்றவர்களாக இருங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த வருடம் நல்ல வருடமாக அமைய வேண்டும். எங்களுடைய சமுதாயம் கல்வியிலும் தன்னிறைவு பொருளாதாரத்திலும் நிரந்தர மாற்றத்தை காண வேண்டும் என்று இந்த இடத்திலே வேண்டிக் கொண்டு என்னுடைய இந்த கருத்தியலை நிறைவு செய்கின்றேன். தொடர்ந்தும் பேச வேண்டும், நேரம் பொன்னானது என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் புதுவருட வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். விலைகள் கேட்காதே, கலையை வளரவிடு, தலைகள் கொடுத்தேனும் தமிழை வாழவை. நன்றி.